விக்டோரியாவில் உள்ள கிராமியன்ஸ் பகுதியில் காட்டுத்தீ பரவியுள்ளது. இதன் காரணமாக அப்பிரதேச மக்களின் இயல்பு வாழ்க்கை கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளதுடன் கிராமியன்ஸ் பகுதியில் உள்ள சுமார் 74,000 ஹெக்டேர் நிலப்பரப்பு காட்டுத்தீயினால் நாசமாகியுள்ளதாக கூறப்படுகிறது. கட்டுக்கடங்காத காட்டுத்தீ தொடர்ந்து எரிந்து வருவதால் குறைந்தபட்சம் ஒரு வீடு தீயில் எரிந்து நாசமாகியுள்ளதாக கூறப்படுகிறது. இதுவரை 74,000 ஹெக்டேர் நாசமாகியுள்ளது. இந்த சேதம் சிங்கப்பூரின் அளவிற்கு சமம் என்று கூறப்படுகிறது. இந்த அபாயம் இன்னும் சில வாரங்களில் மேலும் பரவும் என்றும் கூறப்படுகிறது. இதன் காரணமாக இப்பகுதியில் கால்நடை வளங்களும் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. தீயணைப்பு குழுக்களுக்கு மிகவும் சவாலான நாளாக இன்றைய நாள் இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. கிராமியன்ஸ் தேசிய பூங்காவில் தற்போது சுமார் 600 தீயணைப்பு வீரர்கள் நிறுத்தப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது.